வரப்பா இந்த கரும்பா?
ஆமாம், இந்த ஆமாம், இந்த கரம்பு
ஆ ஆ இந்த கரும்புலேருந்து அதுவோ கரும்பு இருக்குது.
அந்த வரப்பாரு. கரம் ஆமாம், அதுக்கு இதுக்குள்ளே இப்படி போயிட்டு தேக்கு மரம் பார்த்தீங்களா, அங்கே போய் கட்டாகும்.
ஆ ஆ ஆமாம்.
எல்போ ஷேப்பில் இருக்குது.
இப்படி இப்படி போயிட்டு அப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி போகுது.
ஆமாம்,
இது எத்தனை ஏக்கரு?
இது நாலரை.
நாலரை ஏக்கர். இது ஊர் தானா? ஒரு ஊர் ஓட்டணும் போல தான் சார்.
இது ஊர்.
இது ஊர் ஓட்டணும் போல தான் சார். என்ஹெச்லேருந்து ஒரு ஒரு one and half kilometre sir இது. ஆமாம் சார். இது ஒரு எத்தனை ஏக்கர் பாது?
நாலரை.
நாலரை ஏக்கர் சார் இது. ஆமாம் சார். இடம் வந்து புஞ்சில் தான் சார் வருது இது. ஆமாம் சார். லேஅவுட்டு போடலாம் போடலாம் சார். இங்கே சுற்றியுமே எல்லாமே ஃபார்ம் ஹவுஸ் போட்டிருக்காங்க சார். எல்லாமே சென்னை பாட்டி தான் வாங்கி வச்சுருக்காங்க. என்ஹெச்லேருந்து ஒரு one and half kilometre sir இது. ஆமாம் சார். நாலரை ஏக்கர் புஞ்சில் வருது இடம். என்ன ரேட்டுங்க சொல்லுங்கள்?
இதுலேருந்துமே ஸ்டார்ட்டு தான் இடம். மண்ணு கொட்டி வச்சுருக்காங்க.
இது ஏக்கர் என்ன சொல்கிறாங்க?
ஏக்கர் முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சார் ஏக்கரு. நம்மகிட்ட ஓனர் பக்கத்துல தான் இருக்கார். இடம் நல்ல இடம் சார். ஆனால் இது ஆமாம் சார். என்ஹெச்லேருந்து கரெக்டாக ஒரு one and half kilometre sir இந்த சைட்டு. நல்லா ரோட் பாயிண்டாக இருக்குது சார். ஒரு மு முந்நூறு அடி வரும் சார். ஆமாம் சார். சைட்டை போகலாம் போடலாம். நீங்கள் ஏதாவது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணாலும் பண்ணலாம் சார். ஏன்னா இங்கே எல்லாமே அப்படி தான் சார் பண்ணியிருக்காங்க. ஃபார்ம் ஹவுஸ் தான் போட்டிருக்காங்க. இடம் ஆனால் அற்புதமான இடம் சார் இது. ஃபஸ்ட் கிளாஸான இடம் சார். ஊர் ஓட்டின போல் ஊர் போடுற லைன் இது. எத்தனை ஊர் போகிறோம்?
கருணா ஒரு இப்படி போனால் ஸ்ட்ரெயிட்டாக லெஃப்ட் சைடு போனால் திண்டிவனம் போயிடும். இல்லை ரைட் சைடு போனால் வந்து
இதுக்கு அடுத்து கர்ணாவூர், அடுத்து லெஃப்ட் சைடில் போனால் திண்டிவனம் சார் பஸ் ஸ்டாண்டு.
ரைட் சைடு போனால் வந்து
ம் இது ஃபுல்லாகவே அப்படியே ஸ்கொயராகவா
ஆமாம் சார்.
சார்? பக்காவான இடம் சார். அதாவது ஒரு முந்நூறு அடி வரும் சார் ரோட் பாயிண்ட்டு. ஆமாம் சார். நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம் சார் இந்த இடத்துல. அப்படியே இந்த கரும்பு ஃபுல்லாகவே சார். அப்படியே லாஸ்ட்டில் போய் அப்படியே அப்படியே கொஞ்சம் உள்ளே போகுது சார் நீட்டாக. இப்படி போய் இப்படி வருது சார். இந்த எண்டு சார் வரைக்கும் பாருங்கள் சார் வரப்பு. இந்த எண்டில் இந்த எண்டில் சார். இந்த எண்டுலேருந்து அது தெரிஞ்சு பாருங்கள் பைக்கு. அந்த பைக்கு வரப்பு இருக்குது பாருங்க மோடு. அப்படியே இது ஃபுல்லாகவே சார். ஆமாம் சார்.